வணக்கம் உறவுகளே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ஹாப்பி அண்ட் ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்க்குற உங்கள் எல்லாருக்குமே முருகப்பெருமானோட அருள் முழுமையாக கிடைக்க நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னை அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேட் பண்ணும். இந்த பதிவு உங்களோட வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம எல்லாருக்குமே நம்மளோட வாழ்க்கையில் நிறைய ஆசைகள் முருகப்பெருமான் நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு தொடர்ந்து முருகப்பெருமான நம்பிக்கையோட நம்ம வழிபட்டுக்கிட்டே தான் இருக்கோம். நம்ம எல்லாருக்குமே நிறைய ஆசைகள் இருக்குது. சொந்த வீடு வேணும், கார் வேணும், என்னோட குழந்த எக்ஸாமில் நல்ல மதிப்பெண் பெறணும், நல்ல வேலை கிடைக்கணும், உடல் ஆரோக்கியம் பெறணும், மனசு அமைதியாக நிம்மதியாக இருக்கணும், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த வரிசையில் இந்த காலத்தில் குழந்தை வரம் அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயமா இருக்குது. நிறைய பேருக்கு குழந்தை வரம் வேணும், முருகப்பெருமானே குழந்தையாக வந்து பிறக்கணும் அப்படிங்கிற ஆசை நிறைய பேருக்கு இங்கே இருக்குது. அப்படி முருகப்பெருமானை நினச்சி மகா கந்த சஷ்டி விரதம் இருந்த பெண்ணுக்கு முருகப்பெருமான் குழந்தை வரம் கொடுத்தாரா இல்லையா அப்படிங்கிற பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்த்ததுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கும் நம்பிக்கை வரும், முருகப்பெருமான் நிச்சயமாக உங்களுக்கும் குழந்தையாக வந்து பிறப்பார் அப்படிங்கிறதுக்காக. இந்த நிகழ்வு என்னோட தோழியோட வாழ்க்கையில் நடந்த விஷயம்தான். அந்த பொண்ணுக்கு கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷமாக குழந்தை இல்லை. 2023லேயே அந்த பொண்ணு மகா கந்தசஷ்டி விரதத்தை பற்றி கேள்விப்பட்டு 7 நாளும் பால் பழம் விரதம் மட்டும் அந்த பொண்ணு இருந்துச்சு. இருந்த பொண்ணுக்கு முருகப்பெருமான் குழந்தை வரம் கொடுத்தாருங்க. அந்த பொண்ணு நார்மலாக எல்லா செக்கப்புமே ஹாஸ்பிட்டலுக்கு போய் நல்லா செக்கப் பண்ணிட்டு ஸ்கேன் ரிப்போர்ட்டு எல்லாமே கரெக்டாக வந்துச்சுங்க. கரெக்டாக 7 மாசத்துல திடீர்னு பார்த்தா பெயின் வந்துருச்சுங்க அந்த பொண்ணுக்கு. வந்ததுனால சரி ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணிவிட்டு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணவங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சுங்க. அது ஆண் குழந்தை தாங்க. 7 மாதம் அப்படிங்கிறதுனால குறை பிரசவம் அப்படிங்கிறதுனால குழந்தைய ஐசியூவில் வச்சு செக் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. கரெக்டாக அந்த குழந்தை 1.5 கிலோ தான் பிறந்திருக்குங்க. கரெக்டாக ஒரு 7 நாளில் அந்த குழந்தை அவங்களுக்கு கிடைக்காம போயிடுச்சுங்க. ஆனால் அந்த பொண்ணு மகா கந்தசஷ்டி விரதத்தை ரொம்பவுமே தீவிரமாக இருந்துச்சுங்க. கரெக்டாக முருகப்பெருமானே அந்த குழந்தையா வந்து அந்த பொண்ணுக்கு பிறந்திருக்காருங்க. முருகப்பெருமான் தான் பிறந்தாரு நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஆண் குழந்தை பிறந்ததுனால சொல்லலைங்க. முருகப்பெருமான் ஆண் குழந்தையாகவும் பிறக்கலாம், பெண் குழந்தையாகவும் பிறக்கலாங்க. நம்ம முருகப்பெருமானை வேண்டி எந்த குழந்தை பிறந்தாலும் அது முருகப்பெருமான் தாங்க.
ஆனால் பிறந்த அந்த குழந்தைக்கு காலில் 6 விரல் இருந்திருக்குங்க. 6 விரல் இருந்ததுனால தாங்க நான் சொல்கிறேன், அது கண்டிப்பாக அந்த ஆறுமுக கடவுள் தாங்க. அந்த குழந்தை பிறந்து அந்த பொண்ணு கைக்கு கிடைக்கலன்னா அந்த பொண்ணோட மனநிலையை பற்றி யோசிச்சு பாருங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும் அந்த பொண்ணு. கடைசியில் நான் முருகப்பெருமானவே கும்பிட மாட்டேன், அவர் கடவுளே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்குலாம் அந்த பொண்ணு பயங்கரமாக திட்டி அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கே ரொம்ப நாள் எடுத்துக்கிடுச்சுங்க அந்த பொண்ணு. அப்புறம் எல்லாரும் சொல்லி மறுபடியும் ரொம்ப நம்பிக்கையோட கடைசி நம்பிக்கை முருகப்பெருமான் தான் அப்படின்னு நம்பி 2024 மகா கந்த சஷ்டி விரதத்தில் அந்த பொண்ணு மறுபடியும் இன்னுமே கடுமையான விரதம், மிளகு விரதம் இருந்துச்சுங்க. ஆனால் அந்த பொண்ணுக்கு மகா கந்த சஷ்டி விரதம் ஸ்டார்ட் பண்ண அன்னைக்கு தாங்க மாதவிடாய் நாளும். சரி பரவாயில்ல, நம்ம முருகப்பெருமானை நினச்சி உள்ள அன்போட நம்ம என்ன செஞ்சாலும் முருகப்பெருமான் ஏற்றுக்குருவாரு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு அந்த மாதவிடாய் நாளாக இருந்தாலும் பரவாயில்லன்னு கடுமையான விரதம் அந்த பொண்ணு 7 நாளும் நல்லபடியாக மேற்கொண்டு நல்லபடியாக முடிச்சிச்சுங்க. அடுத்த மாதமே செக் பண்ணால் ப்ரெக்னென்சி கார்டில் 2 கோடு வந்துருச்சுங்க. இப்போ அந்த பொண்ணு கன்சீவ் ஆகி 5 மாதம் ஆயிடுச்சுங்க. இந்த விஷயத்த நான் ஏன் இது வரைக்கும் சொல்லாமல் இருந்தேன் அப்படின்னா, ஃபுல்லாக கன்ஃபார்ம் ஆகட்டும், அதுக்கப்புறம் நம்ம பதிவு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க அந்த பொண்ணுகிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் தாங்க இந்த பதிவு போடுறேன். அதுக்கப்புறம் ஸ்கேனில் போய் செக் பண்ணி பார்த்தப்ப அந்த குழந்தை ட்வின்ஸாக இருந்திருக்குங்க. முருகப்பெருமான் பயங்கரமான சோதனை அந்த பொண்ணுக்கு கொடுத்துட்டு டபுள் மடங்காக சந்தோஷத்தை கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா. 6 வருஷம் கழிச்சு டபுள் சந்தோஷத்தை அந்த பொண்ணுக்கு கொடுத்துருக்காருங்க. அதுக்கு தான் நான் திரும்ப திரும்ப என்ன சொல்கிறேன் அப்படின்னா, முருகப்பெருமான் பயங்கரமான சோதனைகள் நமக்கு கொடுத்தாலும் அதுக்கு அப்புறம் பயங்கரமான டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு சந்தோஷத்துக்கு நமக்கு கண்டிப்பாக கொடுப்பாருங்க. அதை அனுபவிக்கிறதுக்காகத்தான் இந்த சோதனையை தவிர்த்து நம்ம கஷ்டப்படணும் அப்படிங்கிறத முருகப்பெருமான் நிச்சயமாக விரும்ப மாட்டாருங்க. நம்மளோட கெட்ட கர்மா எல்லாம் குறைஞ்சு நம்ம முருகப்பெருமானை நோக்கி போகிறதுக்காகத்தான் இந்த கஷ்டங்களை எல்லாம் முருகப்பெருமான் நமக்கு தர்றாரே தவிர்த்து அவர் நம்மளை கைவிடணும், நம்ம கஷ்டப்படணும் அப்படின்னு கண்டிப்பாக நினைக்க மாட்டாருங்க. சாதாரண மனுஷங்களே இன்னொருத்தவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும்னு கண்டிப்பாக நினைக்க மாட்டாங்க. அப்போ அவ்வளோ பெரிய, அதாவது உலகத்துக்கே கடவுளாகிய நம்ம முருகப்பெருமான் நம்ம கஷ்டப்படணும்னு நினைப்பாரா? அந்த பொண்ணு ரொம்ப ஹாப்பியாக எனக்கு ட்வின்ஸ் குழந்தை என்னோட வயிற்றுல இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப எவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சுன்னு தெரியுமா? பொண்ணு அழுகாத நாளே இல்லைங்க. ஒரு வருஷமும் அந்த பொண்ணு அழுதுகிட்டே தான் இருந்துச்சு. ஆனால் முருகப்பெருமானை கடைசி நம்பிக்கையாக நினச்சி அவரை நினச்சி மகா கந்த சஷ்டி விரதம் இருந்ததுக்கு அவர் அந்த பொண்ணுக்கு டபுள் சந்தோஷமாக கொடுத்துருக்காருங்க. அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், முருகப்பெருமானை நம்பிக்கையோட வழிபடுங்க. எவ்வளவு சோதனை வந்தாலும் நம்பிக்கையோட வழிபடுங்க. அவர் நிச்சயமாக நம்மளை கைவிட மாட்டாருங்க.
இந்த மாதிரி அதிசயங்களை முருகப்பெருமான் உங்கள் வாழ்க்கையிலையுமே கண்டிப்பாக நடத்துவாருங்க. குழந்தை வரம் வேண்டி இருக்கவங்க எல்லார் வாழ்க்கையிலையுமே முருகப்பெருமான் கண்டிப்பாக ஒரு அதிசயத்தை நடத்துவாருங்க. அதுக்கு நான் சொல்கிற திருப்புகழை தினமும் நீங்கள் படிச்சுக்கிட்டே வாங்க. முருகப்பெருமானை நினச்சி கண்டிப்பாக முருகப்பெருமான் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுப்பாருங்க. திருப்புகழ் படிக்க ஆரம்பித்த முதல் நாளே முருகப்பெருமான் குழந்தையா உங்கள் கனவுல வருவாருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தொடர்ந்து நம்பிக்கையோட இந்த திருப்புகழை படிச்சுக்கிட்டே இருக்கப்ப உங்கள் வீட்லேயும் முருகப்பெருமான் குழந்தையா தவழ்வாருங்க. அந்த திருப்புகழ் என்ன அப்படிங்கிறத விளக்கத்துடன் இப்போ பார்க்கலாங்க. சுவாமிமலை திருப்புகழ் 218. செகமாயை உற்று என் அகவாழ்வில் வைத்து திருமாது கர்ப்பம் உடலூரி தசமாத முற்றி வடிவாய் நிலத்தில் திறமாய் அளித்த பொருளாகி. இப்போ இந்த திருப்புகழோட விளக்கத்தை பற்றி பார்க்கலாம். செகமாயை உற்று அப்படின்னா செகம் அப்படின்னா ஜெகம், அதாவது உலகம். இந்த உலகத்தில் உள்ள மாயையில்தான் நம்ம எல்லாருமே சிக்கிக்கிட்டு இருக்கோம். என் அகவாழ்வில் வைத்து திருமாது அப்படின்னா அகவாழ்வு அப்படிங்கிறது இல்லற வாழ்க்கை. இந்த இல்லற வாழ்க்கையில் திருமாது அப்படிங்கிறது மனைவியை குறிக்குது. இந்த இல்லற வாழ்க்கையில் எனக்கு அமைந்த மனைவிக்கு கர்ப்பம் உடலூரி அப்படின்னா எனக்கு வாய்த்த மனைவியின் கர்ப்பத்தில் நீ உருவாகி, தசமாத முற்றி அப்படின்னா தசம் அப்படின்னா 10, 10 மாதம், முற்றி அப்படிங்கிறது முழுமையான 10 மாதம் முழுவதும், வடிவாய் நிலத்தில் அப்படின்னா நல்ல அழகான குழந்தையாக இந்த பூமியில், திறமாய் அளித்த பொருளாகி அப்படின்னா திறம் அப்படிங்கிறது ஆரோக்கியமாக வலிமையாக அப்படிங்கிறது பொருள். நல்ல ஆரோக்கியமான வலிமையான குழந்தையாக எமக்கு நீ பிறக்க வேண்டும் அப்படிங்கிறதா இந்த திருப்புகழுக்குரிய பொருள். திரும்பவும் முழுமையான அர்த்தத்தோட சொல்கிறேன். என்னுடைய இல்லற வாழ்க்கையில் எனக்கு அமைந்த மனைவியின் கர்ப்பத்தில் நல்ல அழகிய குழந்தையாகவும் ஆரோக்கியமான குழந்தையாகவும் மிகுந்த வலிமையுடைய குழந்தையாகவும் 10 மாதம் முழுவதுமாக நீ உருவாகி இந்த பூமியில் எங்களுக்கு குழந்தையாக வந்து பிறக்க வேண்டும் முருகப்பெருமானே அப்படிங்கிறது தான் இதுக்கான முழுமையான பொருள். இந்த பொருளை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இந்த திருப்புகழ் படிக்கிறப்ப உங்களுக்கு நீங்கள் இந்த திருப்புகழை எதை நினச்சி படிக்கிறீங்களோ அதே மாதிரி குழந்தை உங்களுக்கும் பிறக்கும். முருகப்பெருமான முழு நம்பிக்கையோட இந்த திருப்புகழை தினமும் படிச்சுக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் முருகப்பெருமானை குழந்தையா வந்து பிறப்பாருங்க.
உங்களுக்காக நானும் முருகப்பெருமான் கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிறேங்க. நாங்கள் மரச்செக்கு எண்ணெய் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கும் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் ஆர்டர் போட்ட அடுத்த நாளே உங்கள் கையில் ஆயில் வந்து ரிசீவ் ஆயிருங்க. நிறைய பேர் தொடர்ந்து ஆர்டர் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. ரொம்ப நன்றிங்க அவங்க எல்லாருக்குமே. நாட்டு கடலை யூஸ் பண்ணி தாங்க கடலெண்ணெய் நாங்கள் செய்கிறோம். உங்களுக்கு கலர் பார்த்தாலே வித்தியாசம் தெரியும். எந்த கலப்படமும் இல்லைங்க. நாட்டு எள்ளு, கருப்பட்டி இது போட்டு தாங்க நல்லெண்ணெய் நாங்கள் ரெடி பண்ணுறோம். மரச்செக்கு யூஸ் பண்ணி நம்ம எண்ணெய் எடுக்கிறதுனால எள்ளு, கருப்பட்டியில் இருக்க எல்லா சத்துமே நமக்கு முழுமையாக கிடைக்குங்க. கடலையும் அப்படித்தான். கடலையை மரச்செக்கில் போட்டு ஆட்டுறப்ப நமக்கு அதுக்குரிய முழு சத்துமே நமக்கு கிடைக்கும். நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. ரொம்ப நன்றிங்க. இது எதுவுமே ஸ்டாக் இல்லாமல் அன்னன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி தாங்க நாங்கள் எல்லாருக்குமே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து நம்மளோட மரச்செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயில் தாங்க ஹேர் ஆயில் நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம ஹேர் ஆயில் யூஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு முடி அடர்த்தியாக வளருங்க, நீளமாக வளரும். முடி கொட்டுற பிரச்சனை இருந்தாலும் உடனே சரியாகும். ஒரே மாதத்தில் முடி கொட்டின இடத்துல கூட குட்டி குட்டி முடியாக வளர ஆரம்பிக்கும். தொடர்ந்து நீங்கள் 6 மாதம் இதை யூஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு அடர்த்தியான முடி, நீளமான முடி வளர ஆரம்பிக்குங்க. இது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணால் யூஸ் பண்ணலாம். முடி ஷைனிங் ஆகுங்க. நிறைய பேருக்கு முடி சிக்கு விழுந்துக்கிட்டே இருக்கும். அதனாலேயே நிறைய முடி கொட்டுங்க. இந்த எண்ணெய் நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனையே சுத்தமாக தீந்துரும். இந்த ஹேர் ஆயிலோட மேக்கிங் வீடியோ நான் நேற்று போட்டிருக்கேன். பார்க்காதவங்க உள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். கிட்ட ஹேர் ஆயில் வாங்கி யூஸ் பண்ணவங்களோட 1 மந்த் ரிசல்ட் தாங்க இது. ரொம்ப ஹாப்பியாகவே என்கிட்ட ஷேர் பண்ணாங்க. உங்களுக்கும் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே வாட்ஸ்அப்பில் நாங்கள் சென்ட் பண்ணுவோம். என்னோடய வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் ஆயில் ஆர்டர் கொடுத்துட்டு இருக்கீங்க. அதில் ஒரு கஸ்டமர் மொத்தமாக 12 லிட்டர் எனக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. கடலெண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய் 10 லிட்டர், நல்லெண்ணெய் 3 லிட்டர் இப்படின்னு சொல்லி எனக்கு மொத்தமாக ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அவங்களுக்கு ஆயில் ரிசீவ் ஆயிடுச்சுன்னு சொல்லி எனக்கு மெசேஜ் போட்டிருந்தாங்க. ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி அடுத்த நாளே உங்களுக்கு ஆயில் டிஸ்பேட்ச் பண்ணிடுவோங்க. நாங்கள் ஆயில் டிஸ்பேட்ச் பண்ண அடுத்த நாளே உங்களுக்கு கையில் கிடச்சிருங்க. இது எல்லாமே முருகப்பெருமானோட அருளால் தாங்க சாத்தியம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்து பயன் பெறட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னை அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேட் பண்ணும். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. செப்பிய நாவை செவ்வேல் காக்க, பேசிய வாய்தனை பெருவேல் காக்க, காக்க காக்க கனகவேல் காக்க. இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி உறவுகளே.